Guys, இன்ஃபினிக்ஸில் GT 30 Pro இறங்கிருக்குலா? Extra ஒரு மூணு பீஸ், இப்போ நம்மளோட மூணு பீஸ் அவைலபிளாக இருக்குது. ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, GT 30 Pro unbox பண்ணி வீடியோ போடுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இந்த GT 30 Pro unbox பண்ணி வீடியோ உங்களுக்கு காட்ட போகிற ஃபுல் வீடியோ. அதாவது இந்த GT 30 Pro வாங்கலாமா வாங்கக்கூடாதா, நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு அன்பாக்ஸ் பண்ணி ஒரு ரிவ்யூ சொல்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது குறைகள் நிறைகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. GT 30 Pro அதே 12 GB RAM தான், ரெட் கலர் தான். வீடியோ காட்டு. பிஜிஎம் உள்ள
குப்பை தொட்டில் போடணும்.
GT 30 Pro third first போன வாட்டி டெம்பர் இதெல்லாம் வச்சுருந்தான். இதில் டெம்பர்லாம் இருக்குமா இல்லைன்னு தெரியல. என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துருவோம். GT 30 என்ன பாக்ஸ் மொபைல் இப்படி தான் இருக்குது. GT 30 Pro மொபைலை லாஸ்ட்டு பார்க்கலாம். இதில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க ஒன்றுமே இல்லைங்க. இது என்ன கார்டு இது?
அது ஸ்க்ராட்ச் கார்டு.
ஸ்கேனர்ன்றது GT இது என்னது? இதை பற்றி தெரியல.
ஜிபேல இருந்து ரூபா போடணும்.
உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சது சொல்லுங்கள். கேஸ் கொடுத்துருக்கான் GT 30 ப்ரோவில். போன வாட்டி ரெண்டு கேஸ் கொடுத்தா, GT 20 ப்ரோவில் ஒரே கேஸ் தான்.
அது ஒரு கேஸ் தான். அது அந்த கேமிங் கிட்டுக்காண்டி தான் ஒரு கேஸ்.
என்ன ரெண்டு கேஸ் தானே? பவுச் தானே?
அது கேமிங் கிட்ட எடுத்து லாஸ்ட் வரல, அதெல்லாம்
ஒரு கேஸ் கொடுத்துருக்கான். மாடல் பார்க்கும்போது தான் Vivo V20 பார்த்தது போல ஒரு ஃபீல் ஆகுது.
V20 இல்லை, V19.
உங்களுக்கு என்ன தோணுது அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே 45 வாட் ஃபாஸ்ட் சார்ஜர், 45 சார்ஜ். அதோட முக்கியமாக வேறு ஒன்றுமே கொடுக்கல. பவுச்சு கொடுக்கல, டெம்பர் கொடுக்கல, சீவ்லெஸ் எதுவுமே கொடுக்கல, கேமிங் கிட்டே கொடுக்கல. சரி, எல்லாம் இருக்கட்டும், மொபைலை பார்த்துருவோம். வாவ்,
மொபைல் ரெனோ 13 போல இருக்குண்ணே ஃப்ரண்ட்ல பார்க்க.
இதான் GT 30 Pro. ஆனால் என்ன தெரியுமா ஃபீல் ஆகுது? ரெனோ 13 அதே ஃபீல் இருக்குது. ஐஃபோன் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குது. ஐஃபோன் யூஸ் பண்ண ஃபீல் இருக்குது.
ஐஃபோன்லாம் பக்கத்தில்
அந்த ட்ரிகர் பட்டனை கொடுத்துருக்கான் பாருங்க.
டச் கண்ட்ரோல் அது.
உங்ககிட்ட ஒரு கேள்வி, இந்த ட்ரிகர் கண்ட்ரோல் வந்து அது ஆமாம், இது பட்டன் போல் கொடுக்கல, டச்சில் தான் கொடுத்துருக்கான். இதே மாதிரி போக்கோவில் ஒரு மாடல் உண்டு. அது என்ன மாடல் நம்ம இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இருக்க கொடுத்துருக்கான் பாருங்க, டச்சில் கொடுத்துருக்கான், பட்டன் கிடையாது. சரி, ஆன் பண்ணிடலாமா? பேக்கில் மாடலை பார்த்துக்கோங்க. பிஜிஎம் போடு, பிஜிஎம் போடு,
விவோவில் Y12X.
BGM போடல. Infinix GT 30 Pro இதை நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோமா? ஏன்னா இதே நாங்கள் ஆன்லைன் ப்ரைஸோட சீல்டு கட் ஆயிடுச்சு. அது கடை பண்ணி ஒரு ப்ரைஸில் அமௌண்ட் வீடியோ இந்த சேலுக்கு போடும். ஃபாலோஸ் ஏதாவது GT 30 Pro வேணும்னா உடனே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இன்ஃபினிக்ஸ் இது என்னென்ன ப்ராசஸ்?
டைமண்ட் சிட்டி, அதே டைமண்ட் சிட்டி தான். ஸ்னாப் டிராகனோட இது
அன்லிமிட்டட் கொடுத்துருக்கான். Dimensity 8350 unlimited கொடுத்துருக்கான்.
Unlimited.
Gorilla glass, AMOLED gaming display, 144 hertz நிறைய கொடுத்துருக்கான்.
5500 mAh battery.
5000 பேட்டரி மட்டும் 5000 மாடல் பாரு. அதே ரெனோ 13 ஃபீல் தான். ஃபஸ்ட்டு டக்குன்னு செட்டப் பண்ணிடுறேன். இங்கிலீஷ் ஸ்கிப்பு ஸ்கிப்பு
சக்க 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 சக்க.
ஃபிங்கர் பிரிண்ட் ரெண்டாக வச்சுக்கலாம். நல்லா ஸ்பீடாக இருக்குப்பா.
இதாக இருந்தாலும் ஐஃபோன் மாதிரி வருமா? நாங்கள்லாம் பழம் யூசர் ப்ரோ.
பழம் ஃபோனா சாம்சங் கிட்ட வந்துக்கிட்டாரு.
சாம்சங்.
பாரு, இது பார்க்கும்போது என்ன ஃபீல் ஆகுது? நம்ம அந்த ரோபோட் படம் இல்லை, டெர்மினேட்டரா, அதுக்குள்ளே போன போல ஃபீலாக இருக்கா ப்ரோ? இதான் ப்ரோ GT 30 Pro. அதே செட்டிங்ஸில் my ஃபோனில் பார்த்தீங்கன்னா 30 ப்ரோ.
கேமரா டெஸ்டிங் போடுங்க.
இது 12 GB RAM 256.
இதில் எது ஏஐ வந்திருக்குண்ணே.
அப்படியா?
ஆமாம், இன்ஃபினிக்ஸ்.
கேமரா மட்டும் பேக் கேமரா 108 MB, 108 MBயா? அப்போ ஒர்த்தாக இருக்குமா?
அங்கே 200 MB கொடுத்தே எங்கள் ஐஃபோன் தான் எடுத்து வச்சுட்டு போகுது.
camera பாரு
என்னன்னு இது ஒன்றத்துக்கு ஆகாது.
ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ.
எங்கே ஒரு ஃபோட்டோ எடுங்க.
ஏய், இன்ஃபினிக்ஸ்லாம் இதெல்லாம் ரொம்ப ஒரு 100 நல்லா தாண்டே இருக்குது. இங்கே பாரு
என்றைக்கும் சைனா பிராண்டு சைனா பிராண்டு தானே.
ப்ரோ, நீங்கள் சொல்லுங்கள், நீ சொல்கிறத விடு ப்ரோ, நம்ம பார்க்குறவங்க சொல்லட்டும் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் பாரு, ஏ ஸ்டுடியோ ஏ கொண்டு வந்திருக்கான், ஏ எரேசர் எல்லாமே இருக்குது பாரு.
அதான் ஏ எரேசர் எரேசர்
இது இன்ஃபினிக்ஸில் ஏ கொண்டு வந்திருக்கான், ஏ எரேசர் எல்லாமே இருக்குது. இது மொபைல் வாங்குறவங்க நீங்கள் இது பண்ணிக்கோங்க, நாங்கள் ஃபுல் வீடியோவாக போட மாட்டோம். இது எப்படி இருக்குங்கிறத சொல்கிறது தான் இது. பேக் கேமரா, ஃப்ரண்ட் கேமரா பார்த்துக்கோங்க. கேமரா வேணா பாருங்கள் எப்படி ஜம்முன்னு இருக்காங்களா, நல்லா தான் இருக்குடி ப்ரோ. இன்ஃபினிக்ஸில் ஃப்ரண்ட் கேமரா, பேக் கேமரா இது ஒருத்து தானே, எனக்கு தெரிஞ்சு ஒருத்து தான். உங்களுக்கு எப்படி சொல்லு, நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் இல்லை ப்ரோ.
நம்ம பேக்கில் அந்த லைட் இதில் எழுத கொடுத்துருக்கான்.
லைட்டு
இன்ஃபினிக்ஸ் ஏ தனி ஒரு இது கொடுத்துருக்கான். டிஸ்பிளேயில் 144 ஹெட்ஸு, ஹெட்ஸ் வந்து ஆமாம் 144 கொடுத்துருக்கான். எல்லாமே கேம்.
அதுவும் முக்கால்வாசி ஆப் தான் சப்போர்ட் ஆகுது.
அப்புறம் இன்னொன்று தெரியுங்களா, இந்த இதில் வந்து நீங்கள் வந்து நம்ம இப்போ ஐஃபோனில் 16 சீரீஸில் வந்து கேமரா கண்ட்ரோல் இந்த மாதிரிலாம் பண்ணலாம். அதே போல் நீங்கள் இதுலேயும் பண்ணிக்கலாம். ஷார்ட்கட்டாக நீங்கள் எந்த இதை லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா, நீங்கள் ஏதாவது கேமிங் யூஸராக இருந்தீங்கன்னா என்ன கேம் உங்களுக்கு தேவையோ அதில் நீங்கள் செட்டப் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் கேமரா ஆன் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இந்த சைடு டச் இதில் வச்சுக்கலாம்.
எல்லாம் ஐஃபோனை பற்றி காப்பி,
இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது, நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இல்லை ஐஃபோனை பற்றி காப்பி அடி.
காப்பியெல்லாம் இல்லை ப்ரோ, அந்த லைட் ஆப்ஷன் தான் எதில் ஒன்றும் தெரியுமா? அது எனக்கு தெரியலையே. ஜிடி ட்ரிகர் என்ன இருக்குது பார்த்தீங்களா?
ஜிடி ட்ரிகர் அது
நான் சொன்னேன் அந்த ஆப்ஷன் என்ன இருக்குது பாருங்க, ஜிடி ட்ரிகர். இதில் நீங்கள் எல்லாமே கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். நீங்களே இதில் போய் நீங்கள் எடிட் கொடுத்து உங்களுக்கு தேவையான இதுக்கு வச்சுக்கலாம். இந்த ஜிடி ட்ரிகரில் மேக்ஸிமம் எல்லாமே கேமிங் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஐஃபோனில் இல்லை சர்க்கிள் டூ சர்ச் வந்துருக்கு.
லைட் ஆப்ஷனாக இருக்குது பாரு. லைட் ஆப்ஷன் எதில் போய் மாற்றணும்?
பேக்கில் கடை
தெரியல ப்ரோ.
அதான் இருக்கலாம் மிஷின். அதான் அதில் போய் பார்ட்டி லைட் ஆன்.
அதில்
பேக்கில்
இங்கே பாருங்க, இது மொத்தத்திலே போன 20 ப்ரோவில் நிறைய இது கொடுத்துருந்தா, இதில் மொத்தத்துலேயே மூணு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கான்.
என்ன எல்லாம் அதுலேருந்து இம்ப்ரூவ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா கம்மியாகுது.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. GT 20 Pro, 30 Pro இது மாடல் மட்டும்தான் பேக்கில் கொஞ்சம் மொக்கையாக எடுத்திருக்கான். ஆனால் ரெண்டுமே சேம் ஃபீச்சர் தான். ஆனால் 30 ப்ரோ என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கேமிங் யூசருக்காக மட்டும்தான் இறக்கியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு GT 30 Pro worth தான். நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கன்னா சொல்லலை. எனக்கு தெரிஞ்சு பீஸ் ரொம்பவே யூஸ் கையில் பிடிக்கிறதுக்கு வாங்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒர்த்து தான். ப்ராசஸ் வந்து இதில் மீடியாடெக் என்ன கொடுத்த மீடியாடெக் தானே?
MediaTek.
MediaTek ultra கொடுத்துருக்காங்க. என்னன்னா GT 20 ப்ரோலே நீங்கள் கேம் நிறைய விளையாடிருப்பீங்க. எப்படி இருந்துச்சு? ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸ் கம்பேர் பண்ணும்போது GT 20 Pro நிஜமே ஒர்த்தாக இருந்துச்சு. இதில் அல்ட்ரா சீரிஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நிஜமே ஒர்த்தாக தான் இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா நான் இதை ஆடு கூட செய்யலாம்னு நானே செகண்டரி யூஸை கண்டிப்பாக யூஸ் பண்ணிடுறேன். எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. ஃபாலோவர்ஸ் நீங்கள் சொல்லுங்கள், GT 30 Pro ஒர்த்தா ஒர்த்து இல்லைன்னு. நம்ம சீல்டும் அவைலபிளாக இருக்குது, ஷீல்டு கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது நான் சேலுக்கு தான் போடுவோம். உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணிங்க. எனக்கு என்ன GT 30 Pro நிஜமாவே ஒர்த்து தான் guys.